ப்ரோ மாட்டிட்டோம். வடக்கடு டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஆவிஷ்ணாம்பாளையத்தில் பொள்ளாச்சியில் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் இன்னொரு சேலத்துக்காரரு, சென்னைக்காரரு, பெங்களூர்காரரு, எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு ப்ரோ வாட்டர் can வைக்கிறவன் தெரிச்சிட்டான் ப்ரோ. ஹாய் என்ஜிகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பேங்காக் லேக்கில் தாங்க நம்ம இருக்கோம். பேங்காக் லேக்கிலேருந்து இப்போ என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு கேட்டால் இங்கே தான் நம்ம லாஸ்ட்டு போன எபிசோட் இங்கே தான் தங்கணும். தங்கிட்டு இங்கிருந்து ஹேண்ட்லைன் சொல்லிட்டு Hanle போய் தங்க போகிறோம். ஃபுல்லு நேற்றுக்கு வந்து ஆஃப் ரோடில் வேறுங்க. இதுக்கப்புறம் இருக்கிற ஆஃப் ரோடு தான் really off off road. So அந்த ஆஃப் ரோடில் தான் ப்ரோ. டாட்டா பாய் டாட்டா. ஸோ அவர் சேலம் பக்கத்தில் இருக்கிற பொள்ளாச்சி. ஸோ நம்ம கூட தான் வந்து ரைட் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பல்சரை பார்த்து ரொம்ப உரம் போட்டாங்க. ஓகே ngk, எபிசோடை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் பெரிய மோட்டிவ் என்னோடது. Okay N G K, bye, see you. பாய்ண்ணா, பாய். பொள்ளாச்சியில் பாயிண்ட் பண்ணலாம். ஆ ஓகேண்ணா, பாய். டாடா. Okay bye. Insta check பண்ணுங்கள். Okay bye. என்ஜிக்கு நம்ம ஹேண்ட்லியை பார்த்து போயிட்டுருக்கோம். Hanle வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தது. ஆனால் பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் தான் இருக்குது, ஈவினிங்குள்ள போயிடலாம், தட்டிடலாம் அப்படின்னு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. பேங்காக் லேக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். போன எபிசோடில் கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு லைட்டிங் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும் எப்படி இருக்குன்னு. நம்ம இந்த லாஸ்ட்டில் தான் தங்கணும். நல்லா இருக்குல்ல அங்கங்கே. என்ஜிகே நேற்றுக்கு போன எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏன் என் பண்ணவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. மார்னிங் என் என் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சின்ன டவுட் இருக்கலாம் மேபி. அதுதான் என்ன அப்படின்னா நேற்றுக்கு நான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படின்னா போயிட்டு நான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து தலை தோட்டலாம்னு சொல்லி போட்டு தலை தோட்டிட்டு இருந்தேன். துண்டை மட்டும் கட்டிட்டு நல்லா சீரியஸ் மட்டும் போட்டுட்டு தலை தோட்டிட்டு கிடந்தேன் வெளியே நின்றுட்டு. அதுவும் பேங்காக் லேக்கில் ஃபுல்லாக பனி, அப்படியே எல்லாம் உறைஞ்சு போகிற மாதிரி இருக்காங்க. எல்லாம் இப்போ இது சொட்டர் போட்டு உள்ள தெர்மல் லேயர் போட்டு அப்படி இருந்தாங்க. நான் வந்து வெளியே கேஷுவலாக வந்துட்டு மழை தடையை தொடச்சிட்டு உடம்புல தொடச்சிட்டு வெளியே கொண்டு இருக்கிறேன். டீ உனக்கு சுட்டாகுதா இல்லை ஹாட்டாக இருக்கா, நீங்களும் மனுஷனா அப்படிங்க. ஏன்னா என்ன செய்ய ஏண்டா இப்படி குளிர்ந்துட்டு இருக்குது, நாங்களும் தெர்மல் லேயர் இன்னும் ஒரு லேயர் அதுக்கப்புறம் வெளியூர் லேயர்னு போட்டுட்டு திரியிறோம், நீ என்னடா இப்படி வெறுமையான நின்றுட்டு இருக்க அப்படின்னாரு. பார்க்குற நல்லா ஆச்சரிய போகிறான். நீ எல்லாம் டெர்மினேட்டர் வாஸ் ஒரு ரஷ்யன் அப்படிங்கிறாரு. நீ ரஷ்யன் தானே, உனக்கு நீ என்ன ரம் போட்டிருக்கியா? ரம்முனா நான் ரம்முன்னு என்னண்ணா அப்படின்னு கேட்டேன். ரம்முனா சரக்குடா அடிச்சிருக்கியான்னு கேட்டேன். அதனால தான் இப்படி நிற்க முடியும் அப்படிங்க. அண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம குளிரும் இல்லை ஒன்றுமே இல்லை, நார்மலாக தான் நானும் யதார்த்தமாக வெளியே வந்துட்டேன், பெருசாக ஒன்றுமே இல்லைண்ணா அப்படின்னு சொன்னா, ஓஹோ அப்படிப்பட்ட ஆளா நீ அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறாரு. முக்கால்வாசி ஆச்சரியப்படுறாங்க. இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம மொபைலில் மட்டும்தாங்க, நம்ம மொபைலில் மட்டும்தான் டவரே இருந்தது. வேறு யார் டவர், வேறு மொபைல் டவர்லேயும் டவர் கிடையாது. எல்லாரும் இரு இருபது இருபத்தஞ்சு பேர் ஏய் கொடுங்க நான் வீடியோ கால் பண்ணிக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், பேசிக்கிறேன் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் மார்னிங் நான் வீட்டில் கூப்பிட்டு வீடியோ கால் பேசிகிட்டு இருந்தேன்னா வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கேன். அரே பையா எனக்கு கடை போக மாட்டேங்குது, நீ வந்து நீ வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்க நீ அரே பையா ஒன்றும் அப்படின்னு இருக்கிறாரு. அண்ணா இல்லைண்ணா எனக்கு என்னன்னு தெரியலண்ணா, எனக்கு மட்டும் டவர் இருந்துச்சுண்ணா. ஆக்சுவலாக இந்த மொபைலில் மட்டும் டவரே கிடைக்காதுண்ணா. என் வீட்லேயே தான் சொன்னேன், இந்த மொபைலில் வீட்லேயே எங்களுக்கு டவர் கிடைக்காது, இங்கே எப்படி எங்களுக்கு டவர் கிடைக்கும், எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ சம்டைம் எப்படி வேணால் மாறலாம்லண்ணா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். எல்லோரும் அப்படியே விரைச்சி போய் பார்க்குறாங்க, ஏன் உனக்குலாம் குளிருதா இல்லையா, வா கேம்பிங் வா, உனக்குலாம் ஒன்றும் ஆகாது இருந்தால். அதுக்கு மேலே நான் ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டு அதுக்கு மேலே நான் துண்டு மேலே போட்டிருந்தேன், ஈர துண்டு எடுத்து மேலே போட்டிருந்தேன். அப்படியே என்னை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க, வாடா அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி நானும் அப்படியே வந்துட்டேன். அப்புறம் தீ நெருப்பு மூடி அங்கெல்லாம் டான்ஸ் ஆட சொன்னாங்க. டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் நம்ம ஆவில்சினாம்பாளையத்தில் பொள்ளாச்சியில் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் இன்னொரு சேலத்துக்காரரு, சென் சென்னைக்காரரு, பெங்களூர்காரரு, எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வா செமையாக இருந்துச்சுங்க நேற்றுக்கு. டான்ஸ் ஆடிட்டு கண்ணதாசன்கார கூடி டொயிங் அந்த சாங்கெலாம் நாங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். நானும் மெயின் அந்த ராமே ஆண்டாள் ராவண ஆண்டாள்னு சொல்லிட்டு இருந்தோம் மங்காத்தா பாட்டு இருக்குல்ல, அதுக்கு சரியான டான்ஸு. நானும் இந்த பொள்ளாச்சிக்காரரும், பொள்ளாச்சிக்காரரு ஒரு ராம மட்டும் இருந்தால் போதும்ப்பா, ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டே போகலாம் அப்படிங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வீடியோ எண்ட் பண்ணவே இல்லை, டக்குன்னு வந்து படுத்துட்டேன் நான். அதான் மார்னிங் எண்ட் பண்ணிட்டேன் அந்த போன எபிசோடில். ஓகே ஜிகா, இது இந்த எபிசோடு எப்படி இருக்குன்னு தெரியல, இது எப்படி ஃபன்னியாக போகுது, எப்படி ஜாலியாக போகுது. போன எபிசோடு எவ்வளோ எப்படி இருந்தது உங்களுக்கு? எவ்வளோ ஜாலியாக இருந்ததுடா. கண்ணு தண்ணிக்குள்ள ஓட்டி கஷ்டப்பட்டு மேலே இருந்துச்சு, டே சாவடிக்காதீங்கடா வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் வேண்டாம், ஒரு ஸ்டெச்சு விட்டுருந்தா நல்லா இருக்கு மேடா அப்படின்னு சொல்லி இப்போ நானும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தோம். பலிசல் எல்லாம் கண்ணு வச்சுட்டாங்க. ஐயோ போனோன்னு என் தங்கத்தை போய் சுற்றி போடணும், எல்லாரும் கண்ணு வச்சுட்டாங்க. ராயல் ஃபீல்டு போக மாட்டேங்குது எனக்கு, ராயல் ஃபீல்டு போ சோ மணி டயர்ட், ஆஹா ஓஹோன்ட்டே இருந்தானுங்க. டே நீ எப்பட்றா வர வலிசர் வச்சு எப்பட்றா நீங்கள் வர அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆச்சரியம். இருக்கிறதே லோ சிசி நம்மளோடது மட்டும்தான் இருக்கிறது. நான் லோ சிசி பவர் கம்மி எல்லாம் அப்படி எப்பட்றா வரீங்க, எப்பட்றா எப்பட்றா உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு. நான் இங்கே தைரியம் இருந்துச்சுன்னா, மனசில் தைரியம் இருந்துச்சுன்னா எங்கே வேணால் போகலாண்ணா, எதை வேணால் எடுத்துகிட்டு போகலாண்ணா, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நான் சொல்கிறது. மனசில் மட்டும் தைரியம் இருந்துன்னு வச்சுங்களேன், எதை வேணால் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாங்க. எங்கள் அம்மாவோட டெக்னிக்குங்க, எங்கள் அம்மா வந்து வண்டி ஓட்டுவாங்க. எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக வண்டி ஓட்டும், ஸ்பீடாக போகும், பயங்கர ஸ்பீடாக போகும். எப்படி தெரியுமா, டப்புன்னு எங்கே போனாலும் எங்கள் அம்மா வண்டி எடுத்துகிட்டு தான் போகும். எங்கள் அம்மா பார்த்து எனக்கே வண்டி ஓட்டணும் என்ன பண்ணணும் எல்லாம் ஆசையே எங்கள் அம்மா எங்கள் அம்மானால மட்டும்தான். ஸோ எக்ஸில் முன்னாடி எக்ஸல் வச்சுருந்தாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு டிவிஎஸ் எக்ஸல், அதுக்கப்புறம் ஸ்கூட்டி, இப்போ பெப்பு, அந்த மாதிரிலாம் மாறினாங்க. அப்புறம் எங்கள் அம்மா முன்னாடி இருந்து எங்கே போனாலும் வண்டியே தான். இப்போ கொஞ்சம் அம்மா ஓட்ட முடியல, ஓட்டுறாங்க. இப்போ எங்கள் அம்மா ஓட்டிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அந்த பழைய உடம்பு வயசாயிடுச்சுல அந்த மாதிரி இருக்காங்க. பட் என்னன்னா எங்கள் அம்மாவோட இதுதான், நான் எங்கே போனாலும் எங்கள் அம்மா சொல்லுவா, பஸ்ஸில் வேண்டா போயிட்டு வாடா வண்டி ஏறுறா போடா அப்படின்னு. எங்கள் அம்மா வண்டி எடு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடும். எங்கே வேணாலும் எங்கள் அம்மா வண்டி தான் போகுமா. அதனால் நானும் எனக்கு வண்டி எடுத்துகிட்டு போனால் தான் பிடிக்கும். எங்கே போனாலும் நமக்கு நான் அதான் போன வால்பாறை வாழ்க்கை சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா எங்கே போனால் எங்கே வேணால் போகலாம். இந்தா எனக்குன்னு ஒரு வண்டி இருக்குது, பேங்காக் லேக்கில் இருக்கேன், நேராக போயிட்டுருக்கேன். யார் என்ன கேட்பா சொல்லுங்க கேட்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் உங்களை உங்களுக்கு உனக்குன்னு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா நீ எங்கே வேணால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் மற்ற வண்டி வெஹிக்கிள் அம்மா விரும்ப மாட்டாங்க.
பஸ்ஸில் போகலாம், அங்கே போகலாம் அப்படின்னா இங்கே தானே பக்கம் தானே, போ வண்டியில் போகலாவா, வா ப பழனியா வா பழனி போகலாம், அந்த மாதிரி தான். பெரிய விஷயம்லாம் இல்லை. அதுவும் எங்கள் அம்மா அப்பா தான் எனக்கு பைக் ஓட்டணும், எங்கே போனால் வண்டியில் தான் போகணும், வண்டியில் தான் வரணும். நமக்குன்னு ஒரு வண்டி இருக்குது, எவன் கேட்பான், எவனுக்கும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, எவனுக்கும் டைம் பார்க்கணும் அவசியம் இல்லை. எனக்குன்னு ஒன்று இருக்குது, நான் வாட்டு எங்கே வேணால் எந்த டைம் வேணால் போயிட்டே இருப்பேன். விடிகால் நைட்டில் போக சொன்னேன் போவேன். ஏன்னா நைட்டில் எனக்கு பஸ் இல்லை, வெயிட் பண்ணணும், பிடிக்கணும், எந்த ஒரு தொல்லையும் இல்லை, நான் வாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். பேங்காக் லேக் நல்லா இருக்குல்ல, போக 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 அந்த மலையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வழி போகுது உள்ள. எப்படித்தானோ எப்படி தான் போகிறீங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அந்த கேலக்ஸி தெரியுமாமாங்க, இங்கே பேங்காங் லேக்கிலேருந்து ஈஸியாக வந்து எப்படி சொல்கிறது, இப்போ வானத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்கான். வந்தாச்சு, ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியல. ஓட கடவுள், வந்து ஃபோட்டோஸில் எடுத்தாச்சுங்க. இல்லையே ரோடு எங்கே எங்கே இதில் ரோட்டை மாறி வந்துட்டு போ. ஓட கடவுள், டே ஃபர்ஸ்ட் கீழே வண்டி ஏற மாட்டேங்குதுடா ப்ரோ, மாட்டிட்டோம். அதான் போதும் பண்ணுங்க, நல்ல வேலை மாட்டல. ஆட கடவுள், போதையில் எப்படி விட்டு தவறி விட்டுச்சுனே. ஆட கடவுள், மேலே ஏறியாச்சுங்க. செம பண்ண இருந்ததுங்க மண்ணுக்குள்ள. வாவ், நீ ஏழுடா தங்கம், நீ ஏழுடா. என்னோட லக்கி ஜாமுங்க இது, என்னோட லக்கி ஜாம், என்னைக்கும் கைவிடாது என்னோட lucky charm. Petrol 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 கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. ஃபோட்டோஸ்லாம் செம்மையாக எடுத்துகிட்டு ஜாலியாக கிளம்பிட்டோங்க. ngk இங்கே பாருங்களேன், லேக்கு அவ்வளோ ப்ளூஸ்டாக இருக்குது பாருங்களேன். லேக் ப்ளூ கலரில் இருக்குங்க, கிளியராக கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்கள். பீச்சில் எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி தாங்க இங்கே இருக்குது. இது ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி தாங்க, நம்ம தீவாக இருக்கும்போது இங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி நம்ம நடுக்கடல், இந்தியா தாங்க உலகத்திலே பெரிய தீவு சரிங்களா. அதில் இதுதான் அப்படியே மூவ் ஆகி மூவ் ஆகி கொண்டு வரும்போது இதுவும் தண்ணி இப்படி அப்படியே கடல்லேருந்து மூவ் ஆகி மூவ் ஆகி வரும்போது அப்படியே தண்ணியும் சேர்த்து மேலே எடுத்துருக்குங்க. அடுத்த ஸ்பீடில் தண்ணியும் மேலே எடுத்துருக்கும். அந்த லேக் தாங்க இந்த தண்ணி பலாயிரம் வருஷம் இருந்திருக்கும் மேபி. மழையும் மழை வெயிலையும் எத்தனை பார்த்துருக்குது. அப்புறம் இங்கே இந்த கலருக்கும் இந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல, எவ்வளோ கிறிஸ்டல் இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கிருந்து ஏதோ ஒரு இடத்துல இந்த பேங்காக் லேக்கில் தான், பேங்காக் லேக்லேருந்து எப்படின்னு ஏதோ பா பார்த்தோம்னா கேலக்ஸி தெரியுமாமாங்க. ஆமாம், இந்த நம்ம இங்கேருந்து கேலக்ஸி போகிறதுக்கு ரொம்ப பக்கமாக, அதனால் எல்லோரும் ஈஸியாக வந்து இங்கேயே வச்சுக்கிறாங்க. பட் இங்கேருந்து போக முடியாது, எக்ஸ்பென்சிவ் அதெல்லாம் நிறையா இருக்குது. அந்த எக்ஸ்பென்சிவ் மேலே கொண்டு வந்து எல்லாம் செட் பண்ணி போகிறதுக்கு அவங்க கீழேருந்து ஆந்திர பிரதேசத்துலேருந்தே கிளம்பிடுவோம். ngk நம்ம Hanle போகிற வழியில் எப்படின்னா இது ஃபுல்லாக எல்லா பக்கம் பாருங்கள், ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு பக்கம் எதுவுமே கிடையாது. நடுவில் சின்ன ரோடு, அதுவும் ஒரு ஒரு கார் போகிற அளவுக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன ரோடு ஓரளவுக்கு நல்லா குளிருது.
Hanle போகிறதுக்கு ரூட் எங்களுக்கு தெரியல, மேப்பும் இல்லை Hanle போகிறதுக்கு. ஸோ Hanle போகிறதுக்கு அப்படின்னு பார்த்தா பின்னாடி ஒரு கார் வருது Hanle போகிறதுக்கு, அப்படியே வாங்க கூட வாங்க அப்படின்னாங்க. சரி வாங்க எனக்கு ஆனால் வந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டு முன்னாடி பாருன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கேன். ngk இவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமாங்க, வா இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது தெரியுமா. மார்னிங் டைமில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. சீனரி இங்கே இவ்வளோ அழகாக கல்லு கல்லுலேயே கட்டி வச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் இதாகுது, வாப்ளிங் ஆகுது, ரோடு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பார்த்துக்குங்க ஓகேவா. ஹேண்ட்லேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோதான் ஹேண்ட்லேக்கு. அங்கேருந்தா உம்பிளிங்களா வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் அவங்க இனோவாவில் வரானாங்க, இனோவாவில் டப்பு டப்புன்னு போயிடுவாங்க. நம்மளால அப்படி போக முடியாதுல்ல, அதனால தான் நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோம். நம்ம ngk இது ஒரு வார் மெமோரியலுங்க. இந்த மெமோரியல் வந்துட்டு சீஃப்லாம் வராங்க பாருங்க. இந்தா பாருங்க இறங்குவாங்க பாருங்க, சீஃப் இறங்குவார் பாருங்க. இப்போ பாருங்க சீஃப் இறங்குறாரு, வணக்கம் வைக்கிறாரா, சல்யூட். இவர் நினச்சா என்ன வேணா பண்ணலாங்க, தூக்கி அங்கே போடணும்னாலும் போடலாம், இங்கே போடணும்னாலும் போடலாம், அந்த மாதிரி ஒரு இது. ஸோ இது ஒரு வார் மெமோரியல். இந்த இடத்துலையும் வார் நடந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. ஸோ மேக்ஸிமம் பாகிஸ்தான் நீங்கள் எல்லாம் வந்திருப்பாங்களான்னு தெரியல. பட் இங்கே சைனா பார்டர் தானே பக்கம், மேபி சைனாவோட அதோட இன்ஃப்ளூயன்ஸ் கூட இருந்திருக்கலாம் மேபி. ரோடே இல்லைங்க, ரோடை கண்டுபிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் தான் ரோடை கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கோம். பாருங்கள் எல்லாம் மண்ணை கொட்டி போட்டுருக்காங்க. அதில் நாலு வழி ஆறு வழி போகும். அந்த ஆறு வழி நாலு வழியில் ஏதோ ஒரு வழி நீங்கள் போ. பாருங்க இங்க என்ன ரோடு இருக்குது முதல்ல சொல்லுங்கள். ஒரு ரோடு, எந்த ரோடும் கிடையாது. வண்டி பாதை போன ரோட்டில் நாமளும் போயிட்டுருக்கோம், அவ்வளோதான் மேட்ரு. பெரிய விஷயமே இதில் இல்லை. எனக்கு கொஞ்சம் ஸ்கிட் ஆனாலும் கொஞ்சம் ஹேண்ட் பேர் நீங்கள் சரியாக பிடிக்கலனாலும் இந்த மண் ரோட்ல எல்லாம் டெசர்ட்லாம் ஓட்டவே முடியாதுங்க. ஏன்னா ஹேண்ட் பேர் ஒரு பக்கம் போகும், இது ஒரு பக்கம் போகும், கீழே விழுந்துருவீங்க ஸ்பீடாக போனீங்கன்னா. அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பாருங்க எப்படி புகையாக வருது பாருங்க. ஐயோ ஆண்டவா, ஐயோ ஸ்கிட் அடிக்குதுங்க. ம் இந்த மாதிரி வரும்போது நல்லா ஹேண்ட் பேர் ஸ்டடியாக பிடிச்சிங்க. உங்கள் ஃபோர் ஆர்ம்ஸை டைட் பண்ணிட்டு டக்குன்னு ஹெவியாக பிடிச்சிட்டிங்கன்னா ஹேண்ட் பேர் எங்கேயும் போகாது. பின்னாடி வழி விட்டாலும் வண்டி நேராக போகிறது வந்து ஈஸியாக கொண்டு வந்துடும் வண்டி. பாருங்க அந்த அவர் பண்ணார் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஹேண்ட் பேர் ஸ்டடி இல்லாதனால தான் இப்போ எனக்கு இப்போ ஒன் நைன்ட்டி விடுச்சு, பட் ஆனால் ஹேண்ட் பேர் ஸ்டடி ஆயிடுச்சு. ப்ரோ வாட்டர் can வைக்கிறவன் தெரிச்சிட்டான் ப்ரோ, தெரிச்சிட்டான். இருந்தா பூமிக்கு. ப்ரோ பார்த்து ப்ரோ. இங்கே பாருங்க ngk, இவ்வளோ நேரம் வண்டியில் வந்ததுக்கு தண்ணியை திரும்ப காமிக்கிறாங்க. இதான் கை எப்படி இருக்கு பாருங்க. அங்கே ஒரு ஆக்டிவ்ல ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான் பாருங்க. ஓ ஒரு பொண்ணு, அது ஒரு பொண்ணுங்க சீரியஸாக ஆக்டிவ்ல போகிறது. ஓ my God, மிராக்கிள்ங்க.